போன மறுநாளே அறிக்கை வருது. போகிறதுக்கு முன்னாடி நிதியமைச்சர் பேசுகிறாரு. அப்போ எவ்வளோ பயப்படுறாங்க, எவ்வளோ தலைவர் போயிருக்காங்க, முப்பத்தஞ்சு பேர் போயிருக்காங்க, முப்பத்தி ஆறாவது தலைவராக தான் இவர் போகிறார்.
விஜய் போறார்.
ஆனால் இதுக்கு எவ்வளோ ரியாக்ஷனு? அண்ணாமலை பதில் சொல்கிறாரு, திமுக பதில் சொல்லுது, அண்ணா அரசு பதில் சொல்லுது, அண்ணாமலையும் திமுகவும் ஒரே வார்த்தையில் பேசுகிறாங்க, மற்ற கட்சி தலைவர்கள் பதில் சொல்கிறாங்க, நிதியமைச்சர் பேசுகிறாரு, மறுநாள் அறிக்கை வருது ஒரு ஆள்னால. அப்போ உங்களுடைய பவர் தெரியுதா? யானைக்கு தன் பலம் தெரியாதுன்னு வாங்க, உங்கள் பலம் உங்களுக்கு தெரியல. தனியாக பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? அவங்கக்கிட்ட bussy anand இருந்தால் சில விஷயம் பேச மாட்டாங்க. bussy anand மேலே எப்படி புகார் சொல்ல முடியும்? அதனால் வெளியில் இருங்கன்னா இவர் தனியாக கேட்டிருக்காரு. பலரும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துல கடந்த சில நாட்களாகவே ஒரு குழப்பம் இருக்கிறதா சொல்லப்படுது. உள்ளேயே சில அணிகள்லாம் இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. நேற்றைய தினம் கூட மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கக்கூடிய அந்த இது நடந்தது. அதுல வந்து பொதுச் செயலாளர் ஆனந்தை வெளியேற்றி விட்டு விஜய் தனியா நேர்காணல் நடத்தினாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மை, அதற்கான காரணம் என்ன?
தாவேக்காக்குள்ள ஒரு பெரிய ஸ்டாக், ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு முடக்கம் இருக்குன்றது அங்கங்கே அரசல் புரசலாக பேசப்பட்டது. இப்போ கிட்டத்தட்ட உண்மைன்ற லெவலுக்கு போயிடுச்சு. அவர் அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாட்டுக்கு பிறகு அந்த மாநாடுடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அப்போ அடுத்தடுத்து வேகம் இருக்கும், அண்ணாமலைக்கு இணையாக சீமானுக்கு இணையாக ஒரு அரசியல் இருக்கும், ஆளுங்கட்சியை அலற விடுவார்கள் அப்படிலாம் எதிர்பார்த்தா அவர் ஷூட்டிங் போயிட்டார். ஓகே, அவர் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, ஷூட்டிங் பார்த்துக்கணும்ல, அவர் முடிச்சுட்டு வரணுமே. மற்றவங்க எதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா எல்லாம் பனையூரில் போய் கதவு பூட்டிட்டாங்க. என்னடா இதுன்னு இவங்க கீழே இருக்கிற தொண்டர்களுக்கும் என்ன செய்யறதுன்னு புரியல. இவங்க ஏதாவது ஆணையிட்டால் தானே அவங்க எதாவது பண்ண முடியும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு, அதையும் கோட்டை விட்டாங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு க ஆடியோ ரெண்டு வெளியே வந்துச்சு. அதில் அது யார் வெளியிட்டார்கள்ன்றதுலேயே பிரச்சனை. இதில் எந்த என்ன கட்சிக்குள்ளே நம்ம விசாரிச்சப்போ தெரிஞ்சதுன்னா, bussy anand அண்ட் ஜான் ஆரோக்கியசாமி கைகோர்த்து செயல்படுகிறார்கள். எதுலன்னா கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தவே கூடாது அப்படின்றதுல அப்படின்னு தான்.
ஆனா அந்த ஆடியோல அவர் இவரையும் குறை சொல்ற மாதிரி தான் சார் இருந்தது.
அது நடுவில் இவங்களுக்குள்ள வந்த மோதலில் அது அந்த ஆடியோ யார் வெளியிட்டாங்கன்னு ஒன்று இருக்குது. அது புஸ்ஸி விஜய் யார்கிட்ட பேச, இவர் ஜான் ஆரோக்கியசாமி யார்கிட்ட பேசினாரு, அது எங்கே போய் யார் மூலியமா அது கொடுக்க எங்கே கொடுக்கப்பட்டு வெளியானது அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய ரகசியம். இதில் இந்த ஆடியோவை பற்றி நம்ம எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். கட்சி தலைமை அவங்க வந்து கவலைப்பட்ட மாதிரி தெரியலன்றதான் இது. ஏன்னா இவ்வளவுக்கு பிறகும், அதாவது இந்த க இன்னும் நான் பின்னாடி கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கட்சினா அதோடைய வேகம் இருக்கணும். ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக போட்டிருக்காரு விஜய். அவர் என்ன நினைக்கிறாரு, கட்சி நம்ம வந்து நம்மளை விட ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தால் இன்னும் கொஞ்சம் இந்த கட்சி வேகமாக போகும், அவங்க திட்டத்தை வகுத்து பண்ணுவாங்க அப்படின்னு. பொதுச் செயலாளர்னு தன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா பல ஆண்டுகளாக இருக்கின்ற புஸ்ஸி ஆனந்தை போடுறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சி கட்சியை வேகப்படுத்துகிற வேலையை பண்ணணும், பரபரப்பாக இயங்கணும். அப்போ இவர் இன்னும் கேட்டால் அவருக்கே பிரச்சனை வரணும், என்னங்க இந்த விஷயத்தில் இப்படி பேட்டி கொடுத்துட்டாரு bussy anand, பரபரப்பு பேட்டி கொடுத்துட்டாரு, இதுக்கு என்ன அப்படி அளவுக்கு கட்சி வேகம் இருந்திருக்கணும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்காங்க, மைனஸில். இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்னு சொல்கிறவருடைய வேலை என்ன? அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு வந்திருக்கு, உடனடியாக இந்த விவகாரத்தில் தவெக ரியாக்ட் பண்ணணும், நீங்கள் அறிக்கை விடுங்க சார், சார் நீங்கள் வந்து அந்த இது போராட்ட காலத்தில் மகளிர் அணியை கொஞ்சம் ஈடுபடுத்துங்க, இளைஞர் அணி இது பண்ணுங்க, கோர்ட்டு வந்து கேட்டிருக்குது, அதில் வந்து நீங்கள் சார் வழக்கு போட சொல்லுங்கள் சார். இதானே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க்கு. ப்ளஸ்ஸு யார் அந்த சார் மாதிரி நம்ம ஏதாவது ஒரு டெம்ப்ளேட் உருவாக்கலாம் சார். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேலை தானுங்க. உங்களுக்கு சம்பளம் கொடுத்தா என்ன, இப்போ நீங்கள் நீங்கள் இது பண்ணீங்கன்னா பேட்டி எடுக்கணும், நியூஸ் இருக்க இது பண்ணணும், என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும், பேட்டி போச்சான்னு பார்க்கணும், இதுதானே உங்கள் வேலை. நீங்கள் வாட்டில் எனக்கு என்ன அங்கே போய் காஃபி போட்டுருந்தீங்கன்னா என்ன ஆகும்? ஏங்க உங்களை எதுக்கு எடுத்தோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தான் கேள்வி வரும். இப்போ இவர் எதுக்கு எடுத்தாங்க? ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு தானே, அவர் வேலை என்ன?
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல ரியாக்ட் பண்ணிருக்காங்களே சார் தவெக.
என்ன பண்ணாங்க?
ஆளுநரை போய் சந்திச்சிருக்காங்க.
ஆளுநர் என்ன இதுவா, தமிழக சட்டம் உங்களுக்கு டிஜிபியா?
அதே போல
சரி அதுதான் பண்ண ச சந்திச்சாங்களா? அப்புறம் வெளியில் வந்து பேட்டி கொடுத்தாங்களா? ஏன் சந்திச்சோம், என்ன சந்திச்சோம், எங்கள் நிலைப்பாடு என்ன, போய் சந்திச்சுட்டு வர்றதுன்னா? அதனால் அது மேட்டர் இல்லை. நீங்கள் அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் சொல்கிறீங்களா உங்கள் பார்வையில் சார் சந்திச்சாங்களே சார், அவ்வளோதான். ஆனால் கட்சி உயிர்ப்போடு இயங்குது, அது வந்து ஒரு இவங்க எதிர்பார்க்குறாங்களா? இப்போ நேற்று முதலமைச்சர் பேசுகிறார், கண்டித்து பேசுகிற அளவுக்கு இருக்குன்னா ஓரளவுக்கு ஆளுங்கட்சிக்கு பயம் இருக்குல்ல, அந்த பயத்தை மேலும் அதிகரிக்கணும். கட்சி செயல்பாடு வேகமாக இருந்தால் தானே பயம் வரும். அப்போ கட்சி செயல்பாடே இல்லை அப்படின்னா சந்தேகம் எங்கே வருதுன்னா இவர்கள் யாருக்கு வேலை செய்கிறாங்கன்னு வருது. அதுதான் ஒவ்வொன்றா வருது வெளியில், பூனைக்குட்டி வெளியே வர மாதிரி வெளியில் வருது. இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக அவர் வேலையை பண்ணல. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, கட்சிக்குள்ளே உள் விவகாரங்கள்லாம் தலையிட்டுக்கிட்டு அவர் இவர் என்ன பண்ணுறாரு, ஏங்க உங்கள் வேலை இதுங்க, நீங்கள் எனக்கு ஐடியாஸ் கொடுங்க, என்ன பண்ணலாம் பண்ணுறேன், அதுக்கு கட்சி அணியில் நான் இயக்குகிறேன். ரெண்டாவது எனக்கு என்ன விஜய் வேலை கொடுத்துருக்காரு, மாவட்ட நிர்வாகிகளை நியமிக்கணும், அதில் கரெக்டான ஆட்களை இனம் கண்டு எடுக்கணும், நிர்வாகினா மற்ற மாநிலம் ஃபுல்லாக நிர்வாகி நான் போடணும், இது இல்லாமல் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நான் பதில் சொல்லணும், கட்சியோட நிலைப்பாடு என்ன கொண்டு போகணும், விஜய் கிட்ட பேசணும், சார் இதில் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா நம்ம பண்ணணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் பொதுச் செயலாளர் பார்க்கணும். மற்ற நிர்வாகிகளை கூப்பிட்டு நீங்களும் மாநிலம் ஃபுல்லாக போங்க, கட்சியுடைய இது என்னென்னு பாருங்கள், இப்படி ஒரு வகையான இது இது நமக்கே தெரியுது. இப்போ அவ்வளோ பெரிய கட்சிக்கு பொதுச் செயலாளருக்கு எவ்வளோ ஸ்பீடாக இருக்கணும். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு ஆடியோ வந்து ஒருத்தர் பேசுவார், அந்த ஆடியோ யாருக்கிட்டையாவது போகும், அது இன்னொருத்தர் மூலிமா வெளியே வரும். முதல் ஆடியோ வெளியே வந்து ரியாக்ஷன் இல்லைன்னு ரெண்டாவது ஆடியோ வெளியே வரும். இது வந்து எவ்வளோ கட்சிக்கு வந்து இது தொண்டர்கள் எவ்வளோ சோர்ந்து போவாங்க. இதுதான் நடைமுறை. இந்த நேரத்தில் தான் சரி இந்த ஸ்டாகை உடைக்கணும்னு சொல்லிட்டு இவர் போகிறார். யார்? பரந்தூர் போகிறார். பரந்தூர் பாருங்க, நீங்கள் விஜய் போன கொஞ்ச நாள் போன மறுநாளே அறிக்கை வருது.
போகிறதுக்கு முன்னாடி நிதியமைச்சர் பேசுகிறாரு. அப்போ எவ்வளோ பயப்படுறாங்க, எவ்வளோ தலைவர் போயிருக்காங்க, முப்பத்தஞ்சு பேர் போயிருக்காங்க, முப்பத்தி ஆறாவது தலைவராக தான் இவர் போகிறார்.
விஜய் போறாரு.
ஆனால் இதுக்கு எவ்வளோ ரியாக்ஷனு? அண்ணாமலை பதில் சொல்கிறாரு, திமுக பதில் சொல்லுது, அண்ணா அரசு பதில் சொல்லுது, அண்ணாமலையும் திமுகவும் ஒரே வார்த்தையில் பேசுகிறாங்க, மற்ற கட்சி தலைவர்கள் பதில் சொல்கிறாங்க, நிதியமைச்சர் பேசுகிறாரு, மறுநாள் அறிக்கை வருது ஒரு ஆள்னால. அப்போ உங்களுடைய பவர் தெரியுதா? யானைக்கு தன் பலம் தெரியாதுன்னு வாங்க, உங்கள் பலம் உங்களுக்கு தெரியல.
வேங்கை வயல் இஷ்யூமே விஜய் போறாரு அப்படின்றனாலதான் நேற்று அறிக்கை வந்திருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது.
இருக்கலாம் இருக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கலாம். ஆனால் கோர்ட்டு ப்ரொசீஜர் ஒன்று இருக்குது, அதனால அவங்க சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது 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 விட்டுருங்க. அப்போது இந்த விவகாரத்தில் இதை உடைக்கிறார். ரெண்டாவது என்னங்க கொடுத்த பட்டியல், அதான் சார் ரெடி ஆகி சார் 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 பேசிடலாம் சார் அப்படி இப்படின்னு நேற்று இது அது நேற்று வந்தவொன்னே நீங்கள் வெளியில் இருங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு தனியாக பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? அவங்கக்கிட்ட bussy anand இருந்தால் சில விஷயம் பேச மாட்டாங்க. bussy anand மேலே எப்படி புகார் சொல்ல முடியும்? அதனால் வெளியில் இருங்கன்னா இவர் தனியாக கேட்டிருக்காரு. பலரும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. காமெடிலாம் நடந்திருக்கு. சார் விட்டமின் சி வேணும் சார், அப்போ தான் நாங்கள் இயங்க முடியும்ன்றாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் ஆள் இல்லை, நீ முதல்ல வேலை செய்ய அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. சில பேர் சார் கூட்டணி வச்சுக்கலாம் சார் நல்லாயிருக்கும்னு, கூட்டணிலாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அது சொல்லுங்கள் அப்படின்னு சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு. மாவட்ட செயலாளராக என்ன செயல்படுவீங்க, உங்கள் பகு உங்கள் தொகுதியில் உங்கள் இதில் நீங்கள் எப்படி ஃபேமஸ்ஸு, நீங்கள் எப்படி மற்ற கட்சிகளை எதிர்த்து அரசியல் பண்ண முடியும், ஒரு கட்சி ஒரு அரசியலை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க, என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி சில கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. என்கிட்ட ஏதாவது சொல்கிறதா இருந்தால் உங்கள் குறைகளோ கட்சிக்கு ஏதாவது சொல்லணும்னா நீங்கள் சொல்லுங்கன்றிருக்காங்க. கொஞ்சம் பேர் திடீர்னு கூப்பிட்டதுனால யாருக்குமே தெரியாதுல்ல. இன்னொன்று விஜய் விஜய் முன்னாடி உட்கார்றதுனாலே அவங்களுக்கு பெரிய விஷயம். அவங்க ரசிகர்களாக இருந்து வந்தவங்க தானே. நேற்று இன்னொன்று இவங்க நூற்றி இருபது மாவட்டம் பிரிக்கிறாங்க, மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு போட்டால் கூட நூற்றி பதினேழு தான் வரும்.
ம் நிர்வாக
சில மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மூணு வந்துருக்குது, ஈரோடு, கோவை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மூணு தொகுதிக்கு ஒரு மாநகர செயலாளர்னு. இப்படி போடுற இடத்துல அப்போ அவங்க எப்படி நூற்றி இருபது வருதுன்னா சில இடங்கள் ஒரு தொகுதிக்கே மாவட்ட செயலாளர்ன்ற மாதிரிலாம் போடுறாங்க போல். இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியிலும் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போ நூற்றி இருபதுன்றது அவங்க கணக்கு. மூணு தொகுதிக்கு ஒருத்தர் மாவட்ட செயலாளர்னா அவர் எப்படி இருக்கணும்? மூணு தொகுதியிலுமே அவர் பரிச்சயமானவராக இருக்கணும், இல்லாட்டி ஓரளவுக்கு ஏதாவது பண்ணக்கூடியவராக இருக்கணும்.
தெரிந்தவர்,
இது ஒரு இது. அது போக போக நிர்வாகிகள் பற்றி மற்ற விஷயங்கள்லாம் வரும், பேசுவோம். ஆனால் இப்போ அவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க, சார் இந்த மாதிரி விஷயம் சார், தலைமையை பார்க்க முடியல, இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் போராட்டங்கள் மற்ற கட்சியெலாம் ஸ்பீடாக இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னு கூட ஒரு ஒரு கட்டளை கூட மேலேருந்து வரல, இதில் நீங்கள் இப்படி பண்ணுங்க, இதில் அப்படி பண்ணுங்கன்னு நம்ம வந்து மன்றம் மாதிரியே இயங்கிட்டு இருக்கோம் சார். அந்த மாதிரி இருந்தால் நடக்காது சார். அரசியல் கட்சியில் கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, எங்களால் பதில் சொல்ல முடியல சார். இப்படி எல்லாமே பலரும் பல விதமான குறை சொல்லியிருக்காங்க. மெயினாக bussy anand மேலேயும் ஜான் ஆரோக்கியசாமி மேலேயும் புகார் வந்திருக்குது. பொருளாளர் வெங்கட்ராமன் மேலேயும் புகார் வந்திருக்கு. அவர் மேலே என்ன புகார்? சார் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார் சார், ஒரு அரசியல் ரீதியாக எங்களோட இணைஞ்சு செயல்பட மாட்டேங்கிறார் சார். ஆனால் bussy anand மேலே வேறு வேறு புகார்லாம் வந்திருக்குது. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு அப்படின்றாங்க. ரியாக்ஷன் இப்போ எப்படி வரும்? ஏன்னா மொத்தம் நாலு நாள் இருக்குது.
மற்ற நிர்வாகிகள்லாம் கேட்டுட்டு மொத்தமாக உட்காந்து அவர் முடிவெடுப்பார்னு நினைக்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது நேற்று கூட என்டிடிவியில் நடந்த ஒரு விவாதத்தில் ஒரு மூத்த ஆங்கில பத்திரிகையுடைய செய்தியாளர் ரெண்டு கேட் கீப்பர்கள் இருக்கிற வரைக்கும் விஜய்க்கு சிக்கல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேட் கீப்பர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உள்ளே வருபவர்களை தடுத்து நிறுத்துபவர்கள்.
தடுத்து
அவர்கள் யாரையும் உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. தலைமைக்கும் வெளியில் மேலே இருக்கிறவங்களுக்கும் தெரியாது இவங்க வந்திருக்காங்கன்றது கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. விஜய் ரசிகர்களுக்கும் சோர்வு வர ஆரம்பிச்சிருக்குது. அப்போ இதெல்லாம் உடைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவர் ஒரே மனிதர் விஜய் தான். நம்ம கூட ஆரம்பத்தில் எப்படியெல்லாம் தவெக வரும், எப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்லாம் பேசணும். விஜய், bussy anand இவர்கள்லாம் வந்து இப்படி பண்ணுவாங்க, அப்படி செயல்படுவாங்கன்னு. ஆனால் பார்த்தா இவங்க அரசியல் கட்சிக்கான ஒரு நிர்வாகிகளாக இல்லை. முக்கியமாக அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர் யாருக்கு வேலை செய்கிறான்றதுலாம் கேள்விப்பட்டால் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா அந்த க இப்போ இவர் பிரசாந்த் கிஷோர் இருந்தார்,
யாருக்கு?
தவெக தவிர மற்றவர்கள் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவ்வளோதான் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியும். பிரசாந்த் கிஷோர் இருந்தார் திமுகவுக்கு. அவர் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தோழமை கட்சிகள்லாம் எப்படி குறைந்த எண்ணிக்கைகளுக்குள்ளே முடக்கலாம், என்னென்ன பண்ணுவோம் அப்படின்ற லெவலுக்கு அவர் ஒர்க் பண்ணார்.
ம்.
அதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வேலை. நீங்கள் எப்படி போகணும், எப்படி வரணும், இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும், எப்படி கொண்டு வரணும். சுனில் இருந்தார், அவர் பண்ணார். இவர் உக்காந்துட்டு இன்னை வரைக்கும் எந்த விதமான இப்போ ஒன்றும் இல்லைங்க, அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் இந்த கட்சி பொது பிரச்சனையில் விஜய் விட்டுருங்க, அவர் ஷூட்டிங்கில் இருக்கார், ரைட்டு. மற்ற நிர்வாகிகளை பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார், பொருளாளர்னு ஒருத்தர் இருக்கார், கொள்கை பரப்பு செயலாளர் கிடையாது, ஆனால் துணை செயலாளர் போட்டாங்க. ஏன் கேள்விப்பட்டீங்களா? எடிட்டர் கிடையாது, அசிஸ்டன்ட் எடிட்டர் போட்டிருக்காங்க. ஒரு பத்திரிக்கை இருந்து வச்சிங்களேன், எடிட்டர் கிடையாது, அசிஸ்டன்ட் எடிட்டர் போட்டால் எப்படி இருக்குது? அந்த மாதிரி கூத்தெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி இல்லாத வேலைலாம் பண்ணுறாரு. இன்னொன்று சொல்கிறேன், ஒரு கட்சி புதுசாக வருதுன்னா பல்வேறு கட்சிகள் இருக்கிறவங்க இந்த கட்சியில் நம்ம இணைவோம், நமக்கு அங்கே உரிய மரியாதை இல்லை, இங்கே போய் நம்ம பண்ணுவோன்னு பல தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், பல கட்சியில் மாவட்ட செயலாளர் இருந்தவங்க, மந்திரியாக இருந்தவங்க, எம்எல்ஏவாக இருந்தவங்க, அது மக்களோடு செயல்பட்டவங்க, வசதி மிக்கவர்கள், அதாவது செல்வாக்கு மிக்கவர்கள், இந்த மாதிரி ஆள்லாம் உள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணும் பொழுது அவங்கள கட்சிக்குள்ளே எடுத்து பண்ணணும். விஜயகாந்த்லாம் அது பண்ணார், எம்ஜிஆர் பண்ணார். அப்போ யாரையும் உள்ளே விட மாட்டோம், நாங்கள் மன்றத்தை அப்படியே கன்வெர்ட் பண்ணிக்கிறோம் கட்சியானா எப்படி அது இதை வேலையை பண்ணுறதும் ஜான் ஆரோக்கியசாமி.
விஜய் தான் தொண்டர்களுக்கு ரசிகர்களா இருந்தவங்களுக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்னு எல்லாம் சொன்னதா சொல்லுங்க.
இப்படி விஜய்லாம் எங்கேயும் சொல்லுங்க, அப்படி சொன்னாலும் அது வந்து எடுபடாதுங்க. ஏன்னா மன்றத்தில் செயல்படுற ஒரு ஒருத்தர் அரசியலில் செயல்பட முடியாமல் இருப்பார். அவர் சினிமாவே பார்த்து சினிமாலே வந்திருப்பார். அவர் பொலிட்டிக்கலாக வரும்பொழுது ஈஸியாக கட்சிக்கு அது உதவாது. அப்போ கட்சிக்கு உதவுது, மன்றத்தில் செயல்படுறவர் சிறப்பாக பொலிட்டிக்கலாகவும் இருக்கார், இவர் கட்சிக்கு ஒரு மிலிட்டண்ட்டாக இருப்பார்னா அவர் ஓகே. ஆனால் ஒன்றுமே தெரியாது, நான் மன்றத்தில் இருந்தேன் ஓகே, மன்றம் ஓகே, அரசியல்னா இல்லை. அந்த இடத்துல ஒருத்தர் வராரு, அவர் வந்து அந்த ஏரியாவில் அந்த மாவட்டத்தில் கட்சியை தவெக அடுத்த நிலை கொண்டு போவார். அவர் கூட இந்த மன்றத்தில் இருக்கிற ஒரு இணை செயலாளராக ஏதோ போடும்பொழுது இவர் ட்ரைனப் ஆவார். ப்ளஸ் அவர் மூலிமா கட்சி வளரும், இவரும் வளருவார். அப்படி ஒரு படிநிலை ஒரு இதோட தான் கொண்டு போக முடியும். நீங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக மற்ற தோழமை கட்சிகள் இப்போ யோசிக்கிறாங்களே, ஏடிஎம்கேவோ மற்றவங்க யாராவது கூட்டணிக்குன்னு யோசிக்கிறாங்க, அவங்க கூட யோசிப்பாங்க, என்னடா இவங்க இப்படி இருக்குது அப்படின்றது. இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ என்னன்னா இந்த லிஸ்ட்டு முழுவதும் புஸ்ஸி ஆனந்தால் தயாரிக்கப்பட்டதுன்னு ஜான் ஆரோக்கியசாமி சில இடங்களில் புலம்பியிருக்கார் சில பத்திரிகையாளர்கள்ட்ட. இது ஃபுல்லாக அவர் தாங்க, நான் விட வேணான்னு சொன்னேன், அவர் வாட்டில் பண்ணுறாரு, என்னத்தையே பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு.
ம்.
இந்த புலம்பல் மற்ற நிர்வாகிகளிடமும் இருக்கிறது.
அப்புறம் இன்னொரு ஒரு ஆடியோ இருந்தது சார், பதவிக்கு வந்து தாவேக்கால லட்சக்கணக்கில் பணம் கேட்கப்படுது, அந்த குரூப்ல புஸ்ஸி ஆனந்தும் இருந்ததாகவும் ஒரு செய்தி பரவுது. அதை எப்படி பார்க்க?
பல குற்றச்சாட்டுகளில் இது முக்கியமான குற்றச்சாட்டு. நேற்று விஜய்கிட்டையும் சில பேர் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, முதல் நாளுன்றதுனால திடீர்னு தனியாக உட்கார்றாரு விஜய்ன்றப்போ தயக்கம் வரும்ல சொல்கிறதுக்கு. அதனால சில பேர் தயங்கிக்கிட்டு பெருசாக குற்றச்சாட்டு வைக்கல. இன்னும் மூணு நாளில் சில பேர் ரொம்ப தயாராகிட்டு வருவாங்க. இப்போ அந்த ஆக்னஸ்லாம் இருக்காங்களே தூத்துக்குடி, அவங்கெல்லாம் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்களாம்.
ம்.
வந்தால்
அவங்களுக்கு பொறுப்பு வழங்கப்படலைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்த மாதிரி சொல்ல.
அதெல்லாம் அப்புறம் பேசி நேரடியாக விஜய்கிட்ட பேசி வாங்கினதாக ஒரு தகவல். அப்போ அவங்க வந்து ஓப்பனாக சொல்லக்கூடிய அளவுக்கு தைரியம் மிக்கவர்கள். சில பேர் சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்லி என்ன புஸ்ஸி இந்த மாதிரி புகார் சொல்கிறாங்க, யார்? இவர் தான் குமார் தான் சொன்னார் அப்படின்னா குமார் சுமார் மூஞ்சி ஆகிடுவார். அதனால் குமார் வந்து பயந்துட்டு சொல்ல மாட்டார். இந்த மாதிரி சில பேர்லாம் வந்து தயங்குவாங்க அப்படின்றது. அதனால் இவருடைய ஆதிக்கம் இருக்கிற வரைக்கும் அடுத்த நிலைக்கு கட்சி நகராதுன்றது நேற்று கொஞ்சம் பேர் சொல்லியிருக்காங்க. மற்ற நிர்வாகிகள் மத்தியிலையும் ஒரு எண்ணம் இருக்குது. ரெண்டாவது, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இவர் மற்ற கட்சி தலைவரோட லிங்கில் இருக்கார், கட்சிக்குள்ள புதிய ஆட்களை வருவதை தடுக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டும் நிர்வாகிகள் மூலியமாக சொல்லப்படுது. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசும் பொழுது, வருகின்ற தகவல்கள்லாம் பார்க்கும் பொழுது அடுத்த கட்டத்துக்கு தடையாக பண்ண அந்த சொன்ன ஆங்கில பத்திரிகையாளர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இவங்க ரெண்டு பேரும் அதற்கான தடையாக இருக்கிறார்கள்னு. அப்போ கட்சி மேலே உள்ள அக்கறையில் பலரும் பேசுவாங்க, சிலர் பேச தயங்குவாங்க, இது பண்ண மாட்டாங்க. நம்மளாம் எப்படி பார்க்குறோன்னா, ஒரு மாற்று கட்சியாக நேற்று முதல்வரே குறிப்பிட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு கட்சியாக உருவெடுத்து வர்றீங்க. அப்போ அந்த கட்சி ஒரு நல்ல பாதையில் நான் அந்த ஒரு எந்தவித தடையும் இல்லாமல் போகணும். கட்சியில் தலைமையில் இருக்கிறவர்களே அந்த ஆடியோவில் சொல்கிறபடி உளவுத்துறையோட லிங்கில் இருக்கிறாங்க, பண விவகாரத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மிக மோசமான ஒரு விஷயம். அப்போ அந்த விஷயத்தை அதை வந்து சும்மா ஏதோ ஒன்று யாரோ ஒன்று சொல்லியிருக்காங்கன்னு புறந்தள்ளாமல் அந்த ஆடியோவுடைய உண்மைத்தன்மை என்ன, ஜான் ஆரோக்கியசாமி தான் பேசினாரா, ஜான் ஆரோக்கியசாமி பேசியிருந்தா வாங்க, எந்த அடிப்படையில் bussy anand உளவுத்துறையோட லிங்க்ல இருக்காருன்னு சொல்கிறீங்க, எந்த அடிப்படையில் இந்த விஷயங்களுக்கு பின்னாடி பணம் இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்றத விஜய் கேட்கணும்.
அந்த ஆடியோ எப்படி வெளியே போச்சு அப்படின்றது விஷயத்தையும் அவர் வந்து கேட்கணும். ரெண்டாவது, இது மாதிரி விஷயங்கள் உண்மையாக இருந்தால் விஜய் கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அப்போ மட்டும்தான்
இந்த விஷயங்கள்லாம் இப்ப விஜய் கவனத்துக்கு சென்று இருக்குமா? அதனாலதான் ஒருவேளை அந்த நேர்காணல் அப்படின்ற ஒரு யுக்தியை எடுத்திருப்பாரு
இந்த விஜய் விஷயங்கள் விஜய்க்கு சென்று இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவர் வந்து நீங்கள் தனியாக ஒவ்வொருத்தட்டையும் கேட்குறாரு. இப்போ தனியாக சில பேர் வந்து அவ இப்போ நம்மளை விட அவங்க நேரடி அனுபவம் இருக்கும்ல. ஒரு விஷயம் சார், மாவட்டத்தில் ஒரு கல்குவாரி மேட்ரு சார், பெரிய மேட்ரு, போராட்டம் நடத்தினா நமக்கு மரியாதை இருக்கும் சார், அந்த ஏரியா மக்கள் நம்மளை வந்து ரொம்ப மதிப்பாங்க. நான் கொண்டு வந்தால் யார் பார்க்கவே முடியல சார், இவர் கேட்டால் இப்போ வேலையை பாருன்றாரு, அப்படின்னா நான் என்ன சார் பண்ணுறது? இன்னொருத்தர் சென்னையில் இருக்கிறவர் சார், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு பெருசாக பண்ணிடலாம். ஒரு வழக்கறிஞர் அணியை சேர்ந்தவர் சார், இந்த மாதிரி இந்த விஷயத்தில் கேஸ் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் சார். சார் போராட்டத்துக்கு வந்தார், அரெஸ்ட் ஆனார் சார், ஒரு பேட்டி கூட கொடுக்காம போயிட்டார் சார். இந்த மாதிரி அது சிலர் அதையும் சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சி தலைவர்கள் மாதிரி நம்ம தலைவர்களும் பொது வெளியில் பேசணும், செய்தியாளர் சந்திப்புலாம் பண்ணணும்.
செய்தியாளர்.
இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் எப்படி சார்? அப்படியே ஒரு மயான அமைதி மாதிரி இருக்குது. இவங்கெல்லாம் பேசினா தானே சார் நாங்கள் ஏரியாவில் போய் பேச முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொன்னதாக கேள்வி. அப்போது இது எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரே நபர்னா அது விஜய் நோக்கி தான் விரல் நீளுது. ஏன்னா அவர் கட்சி, அவருடைய புகழை மட்டுமே நம்பி தவெக உருவாகியிருக்கு. இப்போ ஒன் மேன் ஆர்மி, அந்த ஒன் மேன் ஆர்மி தயவுதாட்சணம் காட்டக்கூடாது. கட்சி தான் முக்கியம், கட்சி தான் முக்கியம் அப்படின்னா தயவுதாட்சணம் காட்டக்கூடாது.
இப்ப கட்சி வந்து பொதுச் செயலாளர் கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்க
அப்படி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. நான் ஏன் சொல்ல போகிறேன், எனக்கு என்ன இருக்குது? நம்ம நம்ம வந்து ஒரு ரிஃப்ளெக்டர், ஒரு கண்ணாடி, வந்ததை நம்ம சொல்கிறோம். நமக்கு அங்கே நிர்வாகிகள் மத்தியிலையும் பலருடையும் பேசும் பொழுது இது ஃபுல்லாகவே பொதுச் செயலாளர்கள் ரெண்டு பேர் கட்டுப்பாடு தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
ஜான் ஆரோக்கியம்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டும் இவர் ரெண்டு பேர் கட்டுப்பாட்டில் தான் கட்சி இயங்குது. இது வந்து ரொம்ப மோசமான நிலைமை, அப்படி இருக்கக்கூடாது. இப்போ ஏன் மற்றவங்க மௌனமாக இருக்காங்க? யோசிச்சு பாருங்க. எங்கேயாவது ஒரு அசைவு இருக்கா? இவர் மட்டுமே சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் தென்படுறார் பார்த்தீங்களா? இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அவர் விஜய் காதுக்கு போச்சா என்னன்னு தெரியல. அப்போ அவர் திறந்த மனதோட பல விஷயங்களை அணுகணும். உதாரணத்துக்கு நம்ம முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. எம்ஜிஆர் இருக்கார், கலைஞர் இருக்கார், ஜெயலலிதா இருக்காங்க. இவங்க எல்லோருமே காட்டிய பாதை ஒன்று இருக்குல்ல, ஏது ஒரு விஷயத்தை எப்படி அணுகிறது, அது கையில் எடுத்தாலே போதும், தவெக வளர்ந்துடும்.
அப்ப நீங்க சொல்றதுபடி பார்த்தா இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியில பிப்ரவரி இரண்டு கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் ஆக போகுது. விஜய் முன்னாடியே சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா பொறுப்பாளர்களையும் நியமிக்கணும், அந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு ஏதோ ஒரு சில விழாக்கள் அப்படின்லாம் பிளான் பண்ணிருக்கதா சொல்லப்படுது. அப்ப இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு பிப்ரவரி இரண்டு அப்படின்னும் போது, அப்போ எல்லா பொறுப்பாளர்களையும் நியமித்து அந்த முதல் ஆண்டு நினைவு அந்த விழாவை கொண்டாடுறதுக்கு ரெடி ஆயிடுவாங்களா? எல்லா பொறுப்பும் அதுக்குள்ள நியமித்து முடித்திட முடியுமா?
அதான் அதெல்லாம் முடிஞ்சிடும். நாலு நாள் நடக்குது இல்லை, நூற்றி இருபது மாவட்டம், நேற்றே ஒரு பத்தொம்போது சொல்லிட்டாங்க, கடகடன்னு நூற்றி இருபது அறிவிச்சிருவாங்க. இப்போ இங்கே கேள்வி வந்து நூற்றி இருபது பேரும் ஆப்டான லீடரானா கிடையாது. அதில் கூட விஜய் சொன்னதாக ஒரு தகவல், போடுவோம், செயல்பாடை பார்த்து தேவைப்பட்டால் மாற்ற கூட செய்யலாம் அப்படின்னு அவங்கள்ட்டையும் சொன்னதாக தகவல். ரெண்டாவது, இவங்க எல்லாம் வேட்பாளர்கள்னா அதுவும் கிடையாது.
ம்.
அதுவும் அவர்கள்ட்டையுமே சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் எல்லாம் வேட்பாளர் கிடையாது, நீங்கள் மாவட்ட செயலர்னா வேட்பாளர்னு நினச்சிக்காதீங்க, வேட்பாளராகவும் இருக்கலாம் சிலர், சிலருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படலாம்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, இரு ரெண்டுக்கு இன்னும் நாள் இருக்குது, ஒரு அஞ்சு ஆறு நாள் இருக்குது, அதுக்குள்ளேயும் போட்டுட்டு இந்த நிர்வாகிகளுடைய அறிமுக கூட்டமாக கூட பிப்ரவரி ரெண்டு நடத்தப்படலாம்.
ம். நடத்தப்படும்.
அவங்களுக்கு அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் புஸ்ஸி நல்லா பண்ணுவாப்புல. இந்த ஈவெண்ட்டு அரேஞ்ச் பண்ணுறது, சேர் அரேஞ்ச் பண்ணுறது, சாமியானா போடுறதெல்லாம் அவர் நல்லா பண்ணுவாப்புல. அங்கே மைக் எடுத்துகிட்டு சுற்றிக்கின்னு வந்துக்கின்னு ஒயர் இருக்குதுப்பா, சேரத்தை அப்படி போடு, பாட்டை போடு, பாட்டை ஆஃப் பண்ணு, இந்த மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஒர்க்கெலாம் நல்லா பண்ணுவாப்புல.
ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்.
அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் சந்தேகப்படாதீங்க, அதெல்லாம் பக்காவாக வந்துடும்.
அதே மாதிரி விஜயினுடைய இந்த வேலை எவ்வளவு சீக்கிரம் போயிட்டு இருக்கோ அதே மாதிரி கடைசி படப்பிடிப்பும் போயிட்டே இருக்கு. அது பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த படத்தினுடைய தலைப்பு கூட நாளைய தீர்ப்பு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, அந்த படத்துக்கு அரசியல் ரீதியான ஒரு பவர்ஃபுல்லான தலைப்பு இருக்கணும் அப்படின்னு விஜய் சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா இல்ல அதை எப்படி பாக்க?
நீங்கள் எம்ஜிஆர் வந்து எழுபத்தி மூணில் எழுபத்தி ரெண்டு காலகட்டங்களில் வெளியேற்றப்பட்ட பொழுது அவர் படங்கள்லாம் பெருசாக பேசப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனால் அவருடைய சொந்த படம் உலகம் சுற்றும் வாலிபன், அது முற்றிலும் ஒரு அண்ணன் தம்பிக்கிடையே ஒரு சயின்டிஸ்ட்டு, அவர் காணப்படுவார், அவரை தேடி தம்பி போவார், இப்படி தான் கதை இருக்கும். ஆனால் அந்த படத்தை கூட வர விடாமல் அந்த அளவுக்கு எழுச்சி நடந்து பேனர் வைக்க விடாமல் டோர் ஸ்லிப்னு ஒரு கான்செப்ட் புதுசாக கொண்டு வந்து அந்த கான்செப்ட் அப்போ தான் வருது. வந்து படம் எம்ஜிஆருடைய திரை வரலாற்றில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு ஐகானிக் பிக்சர்னால் அந்த படம். சொந்த தயாரிப்பு, கடைசி வரைக்கும் பெரிய அமௌண்ட் வந்துகிட்டே இருந்தது படத்தில். ஆனால் அடுத்துக்கு அடுத்து அவர் ஒரு படம் இந்த நேற்று இன்று நாளை, நேற்று இன்று நாளை, அதில் அந்த பாட்டிலே வரும், வரும் வரும் மாற்றம் தான் எதிர் வரும் எதிர்காலம் தான் நாளை, அதை தேர்தல் சொல்லுன்ற மாதிரி அந்த பாட்டு முடியும். தம்பி நான் படித்தேன் காஞ்சியில் நேற்றுன்னு. அதில் வந்து அண்ணாவுடைய தியாகம், நம்ம மக்களுக்காக அண்ணா வாழ்ந்தார், தம் மக்களுக்காக இவங்க வாழ்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அப்படியே ஒரு அந்த பாட்டிலே முழுசும் கொண்டு வந்துடுவார் எம்ஜிஆர். கட்சி கொடியெல்லாம் காமிப்பார். அதனால் அந்த மாதிரி இது இது இப்போல்லாம் வந்து இவங்க அந்த மாதிரிலாம் வந்து இல்லை. ஏன்னா நீங்கள் போன படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறாருன்ற மாதிரிலாம் ஏதோ இருக்குன்னு பார்த்தா அது இன்னமும் ரஷ்யாவுக்கு போகிறாங்க, அமெரிக்காவுக்கு போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க அந்த படம். அதனால் அவரு வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒரு சிந்திச்சு பண்ணுற அளவுக்கு இன்றைய இயக்குனர்களும் இல்லை. அப்படி சிந்திக்க ஆரம்பித்தாங்கன்னா அவருக்கு வயசாகிடும், மூணு தேர்தல் போயிடும். அதனால் அவங்க அந்த மாதிரி நம்ம இயக்குனர்கள் இல்லை. வினோத் கொஞ்சம் வித்தியாசமானவர் தான், எச் வினோத். அந்த படம் கூட ஒன்று எடுத்தார், அஜித் படம். இந்த மாதிரி கொஞ்சம் யோசிக்கக்கூடியவர். நாளைய தீர்ப்புன்றது அவங்க அப்பா ஏற்கனவே விஜயகாந்தை வச்சு எடுக்கப்பட்ட படத்துடைய தலைப்பு.
முதல் படம்.
அரசியல் சொல்லுமா? சொல்லுச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஆனா இந்த பாலையா படத்தினுடைய ரீமேக் அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
ஐயோ, அப்போ அரசியல் சொல்லாது, ஒரு ட்ரெயினு ட்ரெயினை கவுத்து போடுற மாதிரி ஏதாவது படம் காட்சிகள் வரலாம். அதனால் எப்படி வரும் நம்ம இப்போ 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 எப்படி சொல்ல முடியும்? அதனால் வந்த பிறகு
நாளைக்கு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வருது அப்படின்ற மாதிரி அறிவிப்பாங்க.
ஃபர்ஸ்ட் லுக் வந்தால் கூட ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் இவர் என்ன கேரக்டர், என்ன இது, எப்படி பேசுகிறாருன்னு. அந்த பழைய படம் ஒன்று வந்துச்சு, அங்கே கத்தியா என்ன படம் அது, அந்த ஆலைக்கு எதிராக போராடுவார் டபுள் ஆக்ஷன்.
கத்தி விவசாயி
அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் எடுத்தால் கூட ஒரு ரீச் இருக்கும். பார்ப்போம். ஏன்னா நான் தான் சொல்கிறேன், இன்றைய டைரக்டர்கள் வந்து டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கு. அதாவது அடித்தா பத்து காரு டமால்னு அப்படியே அப்படி அப்படி ஹீரோ அடிச்ச உடனே பத்து காரும் அப்படியே பறக்கும். ஏன் பறக்குதெல்லாம் கேட்கக்கூடாது, பறக்கும். அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட ஆழமாக எம்ஜிஆர் கொண்டு போன மாதிரி, மற்றவர்கள் கொண்டு போன மாதிரி கொண்டு போகிற அளவுக்கு அவங்கள்ட்ட இது கிடையாது. கேட்டால் பூமர்ன்றுவாங்க. ஆனால் இங்கே வந்து ரேஷன் கார்டில் ரெண்டு கிலோ அரிசிக்கு தான் ஜனங்க போராடிட்டு இருக்கு. அதை அங்கே சொன்னால் பூமர். ஹீரோ வந்து நூறு பேர் ஒரு குத்து குத்துனா நூறு பேர் அப்படி விழுவான். அது ரியாலிட்டின்னு பேசுவாங்க. அதனால் அது உள்ளே போனோம்னா நமக்கு தான் கடுப்பாகும். நல்ல ஒரு படம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அநேகமாக சீக்கிரம் வரலாம். எல்லாரும் எதிர்பார்க்குறோன்னா சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்க.
அரசியல் பண்ண
இப்போ எல்லோரும் நம்ம என்ன நம்மள என்ன சொல்கிறோம், ஏங்க அவர் படப்பிடிப்பில் இருக்கார், அவர் ஏற்கனவே சொன்னார், அதனால் அவர் வந்து வர வரைக்கும் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மற்றவங்க என்னங்க பண்ணுறீங்க? இதுதான் கேள்வி. மற்றவங்க என்ன தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்க? பனையூரில் போய் கதை மூடிக்கிறீங்க, வெளியில் வாங்க. ஆய் நான் விட மாட்டேன் அப்படின்னு நீ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஜான் ஆரோக்கிய இவர் நம்ம bussy anand ஒரு சீன் போட்டிருந்தாரு வச்சுக்கிங்க. உண்மையிலேயே அந்த மைக்கை தூக்கி நீங்கள் அங்கெல்லாம் சுத்த அந்த மாதிரி அங்கே வந்து ஏய் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு இருந்தாருன்னா உண்மையிலேயே தாவாக தொண்டர்களும் உயிர் போடா இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா பேம்லெட் கொடுத்ததுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. உடனே ஒரு முந்நூறு நானூறு இளைஞர்கள் கைதானாங்களா? அவங்க ரெடியாக இருக்காங்க. நான் ரெடி, நீங்கள் ரெடியானா நான் ரெடி இல்லைப்பா அப்படின்ட்டு நீ எதாக இருந்தாலும் தலைவனை கேட்டுக்கோ அப்படின்னு போய் கதவு சாத்திக்கிறாரு. தலைவன் படப்பிடிப்பில் இருக்கிறார்.
விஜய் இன்னும் ஆக்டிவா ஆகல, விஜய் இன்னும் ஆக்டிவா இருக்கணும்னு சொல்றேன்.
அதுதான் சொல்கிறேன், அவர் அந்த படப்பிடிப்பு முடிஞ்சு வந்து வந்த உடனே டமால் டிமில்னு இப்போ ஒருத்தர் லண்டனுக்கு போய் மூணு மாதம் முடிச்சுட்டு வந்தார்ல, வந்தவொடனே இறங்கினார்ல டமால் டிமில்னு, இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கார்ல, அந்த மாதிரி இறங்கிடணும். இறங்குனீங்கன்னா ஓகே. நேற்று முதல்வர் பேசினாரா இல்லையா? ஒரு அறிக்கை விடுங்க இன்னைக்கு. யார் ஆசைப்பட்டா மக்கள் அதை முடிவு செய்வார்கள். நாங்கள் குறைகளை சொன்னால் உங்களுக்கு கோபம் வருகிறதா? இந்த ஆட்சி அகற்றப்படும் நாள் வெகு தூரம் இல்லை. நான் தான் வர வேண்டும் எண்ணம் இல்லை. ஒரு நல்லவர்கள் வரட்டும், அதற்கு நான் துணை புரிய ஏதாவது சொல்லுங்க. அப்படி பற்ற வச்சா தானேங்க டமால் டிமின் வெடிக்கும். காலை ஆட்டிக்கிட்டே இருந்தால் தானே தாவே கேட்பாரா த தலைவரை. இதுனா கீழே தொண்டனும் உற்சாகமாயிடுவான். அப்படியே மயான அமைதியாக இருந்தா சரி, நீ அறிக்கை விட வேணாம். காரில் அப்படியே வந்து திரும்பும் போது நிறுத்தி இங்கே வாங்கன்னு எல்லா ரிப்போர்ட்டரையும் கூப்பிட்டா கொண்டு வந்து வாயிலேயே மயக்க விட்ருவான். அந்த அளவுக்கு நம்ம ஆள் இப்போ ரெடியாகிறான். அவன் வந்து பேசுனா இந்த மாதிரி நீ முதல்வர் பேசி அவங்க கேட்பான் பத்து கேள்வி, நீங்கள் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்வி பதில் சொல்லிட்டு, இல்லை கேள்வி யாரும் கேட்கக்கூடாது, நான் பேச போகிறேன் கேட்டுக்கோங்க அப்படின்ட்டு முதல்வருக்கு பதில் சொல்லிட்டு பட்டா அப்படின்னு உள்ளே போயிட்டா பத்திக்குமா பத்திக்காதா?
அப்போ இது எதுவுமே நாங்கள் பண்ண மாட்டோம்னா அன்னைக்கு அரசியல் அப்படி கிடையாது. ஒன்று நீங்கள் ட்விட்டரில் அறிக்கையில் பதில் சொல்லுங்கள், இல்லை பேட்டி கொடுங்க, இல்லை ஏதாவது பண்ணுங்க, இல்லை யாரை வேணாம் நீங்கள் வேணா உள்ளே போயிடுங்க, bussy anand தள்ளி விட்டுருங்க, அவர் பேசிக்கிட்டோம், முதல்வர் இப்படி சொல்லலாமா அப்படின்னு அந்த மைக்கு தான் கையிலே வச்சுக்கிறாரு, அவர் தான் பிரச்சனையே இல்லையே, நல்லா இருக்கும்ல. இதை தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதனால் தாவே தவெக தன்னுடைய அந்த கயிறு கட்டி இப்படி இது பண்ண கயிறு தடையெல்லாம் அறுத்துட்டு ஓடணும். ஏன்னா எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க ரன்னிங் ரேஸில். நீங்கள் மட்டும் ஒருத்தர் இந்த சைடு ரப்பர் பெல்ட்டு போட்டு ஜான் ஆரோக்கியசாமி இழுத்துனுக்கிறாரு, இந்த சைடு bussy anand இழுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் எங்கே ரன்னிங் ரேஸ் ஓட முடியும்? அங்கே ஃப்ரீயாக ஓடுறாங்க. அதனால் அந்த இதை நான் அறுத்து விட்டு ஓடணும்.